நீ பண்ணி கறினா துண்டு நாய் கறினா துண்டு பூனை கறினா துண்டு மாட்டு கறினா துண்டு எங்கெல்லாம் துண்டியா என் முருகன் கோயிலே தமிழ் கடவுள் முருகன் முருகனை கை வச்சா சும்மா இருப்பானா முருக பக்தான் பத்திரிகையாளர் சந்திப்புல கேட்கிறாரு நீங்க நான்வெஜ் எடுத்துட்டு போனாலப்பா போலீஸ் கேக்குறாரு யாரையாவது தடுக்கிறீங்க நீ இருக்காங்க திருப்பரங்குன்றம் கோவில் திருப்பரங்குன்றம் கோயில் திருப்பரங்குன்றம் கோயில் என்ன நடந்துட்டு சாதாரண கோவில் அது எத்தனை உயிர் தியாகம் பண்ணிருக்காங்க தெரியுமா மாளிகைப்பூர் படையெடுப்பு நடந்தது அந்த நேரத்துல மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் இருக்கக்கூடிய சிவனை இடிக்க வரும்போதுதான் ஜோர் வச்சு கட்டி புதுசா ஒரு லிங்கத்தை உருவாக்கி வச்சான் அந்த நேரம் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வர வழியிலேயே எப்படியாவது திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலை இடிக்க வரான் ஆறு மடையிலே முதல் படை கொன்ற முருகன் அந்த முருகனை இனிங்க வரும்போதுன்னா அங்கேருந்து ஒரு மதுனாளாயிருக்கு சிறுவன் இது வேலை முஸ்லீமை எப்படியாவது விரட்டி அடிக்கணும் மாணிக வந்து எப்படியாவது விரட்டி அடிக்கணும் அவனை திச திருமணம்னு சொல்லி கோவில் கோபுரத்து இருந்து மேல இருந்து கீழே வந்து தன் உயிரை மாற்றிக்கிட்டான் முஸ்லீம்னு ஒரு மடங்கு இருக்கு யாராவது அதோல மரணம் மலத்துட்டான்னு அவங்க பேய் வரையலாம் பேய்ன்னா பயப்படக்கூடிய ஒரு முஸ்லீம் பேய் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கமே வராத மதுரை மீனாட்சி போனான் அங்க இருக்கக்கூடிய சிவன் கோயிலு கட்டி முன்னாடி வச்ச ஒரு சிவன் அந்த சிவனை இடிச்சுட்டு நான் இடிச்சுட்டேன் மாலையின்னு போயிட்டான் அந்த சிலை இன்னைக்கும் பார்க்கலாம் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள போனீங்கன்னா தெப்பகுளம் பக்கத்துல அந்த சிலை வைத்து போர்டு போட்டு வச்சிருப்பார் தமிழகத்துடைய முதல்வர் முன்னாள் முதல்வர் ராமச்சந்திரன் எம் ஜி ராமச்சந்திரன் அவர் ஆட்சியில் இருக்கும் அந்த போர்டு வைக்கிறாங்க இது மாணிக்கப்பூர் படையெடுப்பால் இடிக்கப்பட்ட சிவன் சொல்லி போனா இப்ப கூட பாருங்க பல பேர் உயிர் தியாகம் பண்ணி காப்பாற்றப்பட்டதுதான் திருப்பரம் போன்ற முருகன் கோயில் இந்து முன்னணியுடைய மாநில தலைவர் ராஜகோபாலன் அவர்களை படுகொலை செய்திருக்காங்க எந்த காலத்துக்காக படுகொலை பண்ணாங்க அந்த கோவில மோட்ச தீபம் ஏற்கிற இடத்துல கார்த்திகை தீபம் ஏற்கக்கூடாது வழக்கு போட்டு கோர்த்து உத்தரவு இருக்குங்க கோர்ட் உத்தரவு இருக்கு மேல ஏற்கனவே மேல ஏற்றக்கூடாது சொல்லி முஸ்லீம் அடிப்படைவாதிகள் பயங்கரவாதிகள் சில பயங்கரவாதிகள் சேர்ந்து அவரை படுகொலை பண்ணாங்க இந்த மாதிரி திருப்பூர் போன்ற கோவில் சொன்னா ஏதோ ஒரு கோவில் அப்படின்னு மத கலவர உருவாக்குறீங்க யாரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மினிஸ்டர் நவாஸ் கனி எம்பி எம்பி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் நவாஸ் கனி போய் பிரியாணி சாப்பிடுறாரு பத்திரிக்கையாளர் பத்திரிகையாளர் சந்திப்புல கேக்குறாரு நீங்க நான்வெஜ் எடுத்துட்டு போனாலப்பா போலீஸ் கேக்குறாரு யாரையாவது ஏ அப்ப என்ன அர்த்தம் தடுக்காதுன்னு சொல்றதுன்னு அர்த்தம் அப்போ ஒரு முருகன் கோயில் இருக்குது அங்க போயிட்டு நீ யோ சமாதில நீ என்ன கர்மத்தில துண்டு தொலை நீ பண்ணி கறினா துண்டு நாய் கறினா துண்டு பூனை கறினா துண்டு மாட்டு கறினா துண்டு எங்கன்னா துண்டியா முருகன் கோயில் இருக்கு ஆறு படையில ஒரு படை தமிழ் கடவுள் முருகன் இருக்கா முருகன் கோயில்ல போயிட்டு மாட்டுக்கறி சாப்பிடறேன்னா என்னன்னா சொன்ன நான் வந்து நீ என்ன சாப்பிடணும் ஏது சாப்பிட உனக்கு ஆர்டர் போறதுக்கு நான் இல்லை ஆனா ஏது கோவில்ல வந்து நீ சாப்பிடறதுக்கு நீரு நல்ல அமைதி மார்க்கமா இருக்கக்கூடிய இந்த நாட்டுல அமைதியா இருக்கக்கூடிய இந்த நாட்டுல மத கலவரத்தை ஏற்படுத்தக்கூடிய வேலையை செய்யறது நவாஸ்கே அப்துல் சபத் அவர் யாரு அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டது அவர் வந்து என்ன சொல்றாரு இந்த இடம் வந்து முஸ்லீம்களுக்கு சொந்தம் வர்க்கோட்டுக்கு சொந்தம் என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க இந்த தமிழக முதல்வர் என்ன சொன்னாரு மதத்தின் அடிப்படையில் யாரு மத கலவரம் செய்தாரோ அவர்களை உடனடியாக தண்டிப்பு என்று இப்போ எங்க போனாரு காணுமா தமிழ்நாட்டுல காணுமா முதல்வர் போய் கேட்கணுமா வேண்டாமா மக்கள்கிட்ட என்ன சொல்றீங்க எங்கள் ஆட்சியில மத கலவரம் செய்பவர்களை நாங்கள் கண்ணு காலத்தில் இருக்க மாட்டோம் இப்போ எப்படி இருக்காரு தமிழக முதல்வர் இந்த காவல்துறை எப்படி இருக்கு இந்த அரசாங்கம் எப்படி செயல்படுது கண்ணை மூடிக்கிட்டு இருக்க ஒரு குரங்கு வாயை மூடிக்கிட்டு இருக்கும் ஒரு குரங்கு காலம் மூடிக்கிட்டு இருக்கும் ஒரு குரங்கு அந்த மாதிரி இருக்கு இந்த தமிழக அரசு

அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பையா பாத்துங்க முருகன் வந்து தமிழ் கடவுள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தனுக்கு குலதெய்வம் முருகனு ஆறு படையில ஒண்ணு கை வைக்காத விநாச கால விபரீத புத்தி சொல்லுவான் கெட்ட காலம் வரும்போது கெட்டதே செய்யறாங்க இந்த அரசாங்கம் தண்டம் காணாமல் இருக்குது இது வரக்கூடிய நாலாம் வயது பெயர் இயக்கத்துடைய மாநில தலைவர் சொல்லுவோம் முருகனுக்கு பாதுகாப்பு கொடுப்போம் முருகன் கோவிலுக்கு பாதுகாப்பு கொடுப்போம் மழையை புனிதமாக அறிவிப்போம் மழையை பாதுகாப்போம் மனிதர்களே திரண்டு வாருங்கள் மத என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி புரிய விளைபெறுகிறேன் நன்றி வணக்கம்